ஒரு சிம்பிளான குஸ்கா ரெசிபி செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இந்த சிம்பிள் அண்ட் டேஸ்டியான குஸ்காவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பர் அண்ட் சிம்பிளான குஸ்கா ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸை வச்சு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட பண்ணிக்கோங்க. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான வட்டா வந்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த குஸ்கா ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ராவாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். குஸ்கா ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிறத விட கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கோங்க ஸ்பைசஸ்லாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டாகவும் நல்ல ஒரு வாசனையோட குஸ்கா வந்து கிடைக்கும். ஸோ எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பல்லாரி வெங்காயம் வந்து ரெண்டு சேர்த்துக்கிறேன் பெருசாக. கூடவே வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் போட்டதும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ ஆனியன் வந்து கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுருங்க.
இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து பத்து தக்காளி வந்து எடுத்துக்கிட்டேன். கூடவே தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஒரு டே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் வந்து காரம் எப்பவுமே கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதுக்காக நான் வந்து சில்லி பவுடர் வந்து கம்மி பண்ணிக்கிட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பிரியாணி மசாலா வேணும்னா நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணல. ஸோ இதுவே வந்து நமக்கு நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும். ஸோ இது ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த தொக்கை கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து என்ன வைக்கிறதுன்னு தெரியாமல் யோசனையில் இருப்பீங்க தெரியுமா? அந்த ஸ்டேஜில் இங்கே கொஞ்சமாக எடுத்து சூடு பண்ணி சாப்பாட்டில் போட்டு பசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மசாலா வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி அஞ்சு டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு வந்து பத்து டம்ளர் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். ஸோ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி இல்லாத டைமில் இது மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வந்த உடனே வந்து வந்து சிம்மில் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா கடகடன்னு வந்து தண்ணி வந்து சுண்டிடும், வந்து ரைஸ் வந்து வேகாமலே இருக்கும். ஸோ நிறைய டைம் எனக்கு அது மாதிரி ஆயிருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி சிம்மில் வச்சு வந்து செய்கிறப்ப சாதமும் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி புதினாவையும் இதை கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மூடி வச்சிடுங்க. ஸோ இப்போ நல்லா சாதத்தை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ வாசனையே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிரியாணி மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ வந்து நம்ம எப்போதும் போல் அது வந்து வீட்டில் செய்கிற அரிசியில் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் வந்து நல்லாயிருக்கு, வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஒரு சூப்பர் அண்ட் சிம்பிளான குஸ்கா வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் இந்த குஸ்காவை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.